என்ன பேசுவது, எப்படி பேசுவது, ஆன்மீகம் என்றால் என்ன? நாம் எளிதாக ஒரு செயலை செய்வது எப்படி, நமக்கு இந்த கணம் ஏன் முக்கியம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to three six nine Universel key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவுக்கு போகலாம். என்ன பேசுவது, எப்படி பேசுவது? ஒரு மனிதன் என்ன சொல்ல வேண்டும் என்பது அவனுடைய அறிவு தீர்மானிக்குது. எப்படி சொல்ல வேண்டும் என்பது அவனுடைய திறமை தீர்மானிக்குது. எவ்வளவு சொல்ல வேண்டும் என்பது அவனுடைய மனோபாவம் தீர்மானிக்குது. சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிறத அவனுடைய நாணம் தீர்மானிக்குது. உங்களுக்கு தெரிந்த அனைத்தையும் ஒருபோதும் வெளிப்படுத்த வேண்டாம். ஆன்மீகம் என்றால் என்ன? ஆன்மா ப்ளஸ் இகம், அதான் ஆன்மீகம். இகம் என்றால் இங்கேயே இப்போதே என்று பொருள். நேற்று என்பது நடந்து போன ஒன்று, நாளை என்பது அது நிகழ்காலத்தில் வரும் ஒன்று. நிகழ்காலம் என்றால் இந்த கணம், அதுதான் நிகழ்காலம். ஆன்மா என்பதும் இந்த கணத்தில் உள்ளது. அந்த காலத்தில் நடந்ததாக கூறப்படும் ஒரு கதையை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தன. அந்த கணவனுக்கு தொழில் நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அந்த வெளியூர் தன் மனைவியோட சொந்த ஊர். அதனால் அவள் கணவனிடம், நீங்கள் எங்கள் ஊருக்கு போகிறீர்கள், அப்படியே அங்கே இருக்கும் எங்கள் வீட்டிற்கும் சென்று வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டாள். அதுபோல அந்த ஊருக்கு சென்ற கணவனும் தன் மனைவியின் பெற்றோர் வீட்டுக்கு மாலையில் சென்றான். போகும்போது அவனுக்கு நல்ல பசி. மாமியார் வீட்டில் சாப்பிடலாம் என்று அவன் போயிருந்தான். அதுபோல அவனை தடபுடலாக வரவேற்று உபசரித்தார்கள். மாமியாரும் அவனிடம், உங்களுக்கு பிடித்தமானதை கூறினால் அந்த சாப்பாட்டை தயார் செய்து விடுவோம் என்று பணிவாக கேட்டான். மருமகன் அல்லவா அவன், அவனும் பெருந்தன்மையாக உங்களுக்கு என்ன செய்து வைத்திருக்கிறீர்களோ அதுவே எனக்கு போதும் என்று கூறினான். மாமியார் வெக்கப்பட்டவாறே, என்று ஏகாதசி அல்லவா, அதனால் இன்று உபவாசம் மட்டும்தான், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கூறுங்கள், அதை தயார்படுத்துகிறோம் என்று மாமியார் சொன்னாங்க. மருமகனுக்கு உபவாசம் என்றால் என்னவென்று தெரியாது. ஆதலால் மருமகன் உபவாசத்தை நானும் சாப்பிடுகிறேன் என்று கூறிவிட்டார். உபவாசத்தை கொண்டு வந்து தருவார்கள் என்று காத்திருந்து அலுத்து போய்விட்டான். வயிற்று பசி வேற கண்ணை கட்டியது. எழுந்து சென்று பார்த்தால் எல்லோரும் நன்கு உறங்கிக் கொண்டிருந்தார்கள். மாமியார் வீட்டில் உபவாசம் என்று எள்ளை இடித்து சாப்பிடுவது மட்டும்தான் வழக்கம். ஏதோ இடித்து கொண்டு இருந்தார்களே, அதுதான் உபவாசம் என்று மருமகன் நினைத்து இடித்து கொண்டிருந்த உரலை தேடி சென்றான். உரலுக்குள் தலையை விட்டு தேடவும் அவனுடைய தலை உரலுக்குள் மாட்டிக்கொண்டதாக இந்த கதை தொடர்கிறது. அவனுடைய கற்பனையில் பட்டினி கிடப்பது விருந்து சாப்பிடுவதாக அமைந்துவிட்டது. இவ்வாறு தான் ஆன்மாவின் மீது அதீதமான கற்பனை எல்லாம் இணைத்து உண்மையை தவறிவிட்டு விடுகிறோம். ஆன்மா என்பது எளிமையானது, இயற்கையானது. தனிப்பட்ட ஒரு நபரை பொறுத்தவரை அவரிடம் உள்ள உயிர்த்தன்மையை ஆன்மா என்று நாம் சொல்கிறோம். அதுதான் இங்கே ஆன்மீகமாக மாறுகிறது. பொதுவாக நம்மை பொறுத்தவரையில் நமது உடலாகவும் மனதாகவும் வெளிப்பட்டுள்ளது. நம்ம உடலும் மனமும் உணர்வுடன் இருக்கிறது. எல்லா செயல்களையும் நம் உடலின் மூலமாக மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். நாம் செய்ய வேண்டிய செயல்களை முறையாக செயல்படுத்துவதற்கு உதவியாக உதவியாக இருப்பது தான் நம்முடைய மனம். உடலின் செயல்பாட்டிற்கு மட்டும் மனம் தேவையாக உள்ளது. நமக்கு சொந்தமாக ஒரு பெரிய வீடு இருப்பதாக ஒரு கதையில் வைத்துக்கொள்வோம். அந்த வீட்டின் வாடகைத்தாரர் வாடகை தராமல் வீட்டை காலி செய்யாமலும் இருந்தார். அப்பொழுது வீட்டை காலி செய்வதற்கு என்ன செய்வதென்று யோசிக்கும் போது நண்பர் ஒருவர் நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று அந்த வாடகை வீட்டிற்கு குடியிருக்கும் அவுட் ஹவுஸில் தங்கிக் கொள்கிறார். அவர் அவுட் ஹவுஸில் தங்கி கொண்டு நமது நண்பர் சாமர்த்தியமாக செயல்பட்டு அந்த வாடகைத்தாரரை வெற்றிகரமாக வெளியேற்றி அனுப்பிவிடுகிறார். வாடகைத்தாரரை வெளியேற்றிய நமது நண்பர் வாடகைத்தாரர் தங்கியிருந்த வீட்டிலும் குடியேறி அந்த வீட்டை ஆக்கிரமித்துக் கொள்கிறார். இதிலிருந்து நாம் நண்பரை வெளியேற்றுவது எவ்வாறு? இதுபோல தான் உடலுக்கு உதவி செய்து வந்த மனமானது தனக்கென ஒரு தனி அரசாங்கத்தையே நடத்த ஆரம்பித்து விட்டது. மனம் என்பது வேற எதுவும் கிடையாது. புராண கதைகளில் உள்ளது போல தேவரர்கள் அசுரர்கள் என இரு தரப்பினர் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டு வருவதாக கேள்விப்பட்டு இருப்பீர்கள். ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே போர் நடந்து கொண்டிருந்தது. அசுரர்களின் குருவான சுக்கராசிரியார் அசுரர்களுக்கு உதவுவதற்காக யாகம் ஒன்றை செய்தார். அந்த யாக குண்டத்தில் இருந்த பயங்கரமான பூதம் ஒன்று வெளிப்பட்டது. அந்த பூதத்தை அவர்கள் எவ்வாறு தேவர்கள் மீது ஏவினர். பூதமும் அவர்களை அடித்து துவசம் செய்தது. பூதத்தை எதிர்க்க முடியாமல் தேவர்கள் தடுமாறினர். அப்பொழுது அந்த பூதத்தை எவ்வாறு கையாள்வது என்று தேவர்கள் விஷ்ணு பகவானிடம் உதவியை நாடினார்கள். விஷ்ணு பகவான், உங்களால் அந்த பூதத்தை சண்டையிட்டு ஜெயிக்க முடியாது. அந்த பூதத்துக்கு மனம் என்பதை கிடையாது. அதனால் நீங்கள் அந்த பூதத்தை எதிர்த்து சண்டையிடுவது போல் சண்டையிட்டு தப்பி விடுங்கள். அது மாதிரி மூன்று முறை செய்து விடுங்கள். அப்பொழுது அதற்கு மனம் என்று ஒன்று உருவாகி விடும். அதற்கப்புறம் நீங்கள் அதனிடம் சண்டையிடும்போது அது மனதில் தோற்பது போல ஒரு எண்ணம் உருவாகும். அந்த மாதிரி தாங்க மனசுங்கிறது நாம் உருவாக்குவது. எல்லா செயல்களுமே நமக்கு பிடித்தவாறு இருக்காது. நாம் தான் நம் மனசை மாற்றி ஜெயிப்பதற்கு என்னவோ அதை செயல்படுத்த.